ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்லா சாஃப்டான நெய்யப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நெய்யப்பத்துக்கு வந்து பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி பண்ணுவோம். இன்றைக்கி அதெல்லாம் பண்ணாமல் வீட்டில் இருக்க அரிசி மாவு வச்சு சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக வந்து அப்பம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து மண் தூசு ஏதாவது இருக்கும், அதனால வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பாகு பதம்லாம் வர வேணாம். வெல்லம் நல்லா கொதித்து அந்த வெல்லம்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பழுத்த வாழைப்பழம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை அவல் அதை வந்து நல்லா கழுவிட்டு இது கூட வந்து சேர்த்துருக்கேன். வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு, கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு சுக்குத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல்லு பிடிக்கும் அப்படின்னா ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இதோட வந்து சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் சோடா உப்பும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மாவு ஊற வைக்கிறதுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா சோடா உப்பு வந்து சேர்க்க வேணாம். நான் உடனே பண்ணுறதுனால சோடா உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு மாவை நல்லா அரைச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அது அந்த பணியாரம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் துருவின தேங்காய் வந்து ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நெய்யில் வறுத்து சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் கூட டேஸ்ட் கூடுதலாகவே இருக்கும். இப்போ மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு பணியாரக்கல் சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். மாவு ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னாலும் பணியாரம் வந்து ஹார்டாக இருக்கும். அதனால தோசை மாவு பதத்துக்கு மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, அது வந்து சரியாக இருக்கும். இப்போ மாவு எல்லா குழிலையும் சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சோடா உப்பு சேர்க்கலை அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு மாவை வந்து நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா பணியாரம் பண்ணோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். ஏன்னா இதில் வாழைப்பழம் அவல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாகவே வரும். அதே மாதிரி வாழைப்பழம் எது வேணுமோ அது வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்வீட் வந்து உங்களுக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சி வந்து சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நிறைய பணியாரம் ரெசிபி வீடியோ வந்து போட்டிருக்கோம். லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். எல்லாமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி வர்ற விசேஷ நாட்களில் வந்து இந்த மாதிரி பணியாரம் செஞ்சு பாருங்கள். அரிசிலாம் வந்து ஊற வச்சு அரைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்க அரிசி மாவு வச்சு சூப்பராக வந்து ட்ரை பண்ணிடலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.